வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தைக்கு வந்திருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து மாடுங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் மாடு, உயர்தர ஹெச்எஃப் மாடு, ஜெர்சி மாடுகள் வந்து இந்த சந்தையில் வந்து நிறையவே வருது. ஒவ்வொரு மாடுகளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைஸ்லேயும் ஒவ்வொரு வெரைட்டியாகவும் ரொம்ப பிக் சைஸாகவும் ரொம்ப ஹெவியாகவே வருது. அதுவும் இந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இது வந்து வெறும் தலைச்சம் ஈத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ ஒரு சூப்பராக எவ்வளோ ஜெய்ஜாண்டிக் லுக்காக அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி மாடுகள் உங்கள் யாருக்கும் தேவை அப்படின்னு சொன்னீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் வந்து நம்பியே வரலாங்க. எல்லாமே வந்து சூப்பராகவே அமைஞ்சதுக்கு எல்லாருமே வாங்கி வாங்கி கொண்டு போயிட்டே இருக்காங்க. பொங்கல் முடிஞ்ச சந்தை அப்படிங்கிறதுனால வந்து இங்கே வந்து நிறையவே மாடுகள் வந்திருக்கு. அது போக வந்து கண்ணோட மாடுகளும் வந்திருக்கு, ஜெர்சி மாடுகளும் வந்திருக்கு, நாட்டு மாட்டில் கிராஸும் வந்திருக்கு. மக்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கிறாங்க. குட்டிகளோட சேர்த்தும் மாடுகளோட சேர்த்தும் நிறையவே வாங்குறாங்க. இந்த கொம்பு இல்லாத டைப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்க்கும் போதே வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்குது. அதாவது இந்த ஒட்டகம் டைப்பு, குதிரை டைப்பு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஏன்னா வந்து ஹைட்டாக இருக்கிறது எல்லாம் ஒட்டக டைப் அப்படிங்கிறாங்க, குதிரை டைப் அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் கொம்பே இல்லை. வித்தியாசமாக முக லட்சணத்தை பாருங்கள். இதெல்லாம் வந்து பண்ணை முறைக்கு வந்து நிறைய பேர் விரும்பி வாங்கிட்டு போகிறாங்க. உங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள், எதுவும் மாடு காட்டணுமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த மாடை வந்து இப்போ ஸ்பெசிஃபையாக போய் எடுத்து காட்டுறோங்க. அதாவது இங்கே வந்து சந்தையோட நிலவரம் எப்படி இருக்குது, சந்தை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கனாலே தெரியும். ரொம்பவே ஹை தான். ம் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம். யாரெல்லாம் நீங்கள் வந்து வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வரலன்னா வந்து நம்ம லைவ் வீடியோவில் நீங்கள் பாருங்கள், பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் வாங்கி கொண்டு போகிறது நிறைய ஹெவி சைஸ் வந்து நிறையவே கொண்டு வருவாங்க. இதெல்லாம் நாட்டு மாடு கிராஸ்ன்னு நினைக்கிறேன். கண்ணோட இருக்குது, செக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சந்தையோட டோட்டல் வியூ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். எல்லாமே எடுத்து கெட்டி போட வைக்க அப்படியே பார்க்கையிலே ஒரு சூப்பராக இருக்குது. வித்தியாசமான டிஃப்ரெண்ட் கலர் பார்த்தீங்கன்னா தெரியும். சூப்பர் கவ். நிறைய பேர் வந்து விருப்பப்பட்டு வாங்குறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஹெவி சைஸை தான் விரும்புகிறாங்க. நம்மளுமே பார்த்துட்டு இருக்கிறோம்.
கேரளா கஸ்டமர்ஸ் வந்து நிறைய பேர் வர்றாங்க. ஆனால் தூத்து Thoothukudi maanavan. ஆ, நீங்கள் மாடு வாங்கியிருக்கீங்களாண்ணே?
ஃபோன் என்ன மொபைலு?
மாடு வாங்கியிருக்கீங்களா?
ஆ, வாங்கியிருக்கேன்.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
நாலு மாடு வாங்கி.
எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
நம்ம தருமபுரியிலேருந்து வந்து.
சரிங்க. என்ன ப்ரீடில் வாங்கியிருக்கீங்க? ஹெச்எஃப்ஆ ஜெர்சியா?
ஹெச்எஃப் ஜெர்சி ரெண்டுமே மிக்சிங்.
சரிங்க சரிங்க. அதாவது பால் கறவைக்காகயா?
கறவைக்காக.
சரிங்க சரிங்க. ரொம்ப சூப்பர். தம்பி, உங்களுக்கு எந்த ஊர்?
ஆலப்புழா.
எத்தனை வாங்கியிருக்கீங்க? கவு எத்தனை வாங்கியிருக்கீங்க? ரெண்டு. Okay okay. Alappuzha கேரளாலேருந்து வந்துருக்குறாங்க. சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மாடுகள் எல்லாமே வந்து கொண்டு வர்ற மக்கள் எல்லாருமே வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா கேரளா மக்கள் வந்து நிறைய பேர் வர்றாங்க.
மாட்டையும் கண்ணி நான் முடிச்சுக்குவேன். முடியலன்னா தானே கூப்பிடுறேன்.
ஈரோடு மக்கள் வந்து நிறைய பேர் வர்றாங்க.
അത് ഇങ്ങനത്തെ ഇപ്പൊ പോകേണ്ട കാര്യമില്ലല്ലോ ഡെലിവറിക്ക് മുമ്പേ.
சந்தையில் ஈரோடு மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வர்றாங்க. ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் லைவ் வீடியோவில் அப்படியே நம்ம காட்டிக்கிட்டு இருக்கிறோம். நல்ல ஹெவி சைஸு. நம்ம மாடு தானா? ஓ, ஒரு சிலர் வந்து பேச விரும்புகிறாங்க, ஒரு சிலர் வந்து பேச விரும்ப இல்லை. நம்மளோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா யாரையும் டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல. நிறைய பேர் என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எருவு மாடு காட்டுங்க அப்படி சொல்லி.
மாடு வீட்டில் போய் தொட்டி வச்சு பார்த்தீங்கன்னா
ஆனால் என்ன விற்பனை பண்ணியாச்சா?
நமக்கு பேச தெரியாது.
பேச தெரியாது. நல்ல ஒரு நாட்டு ப்ரீடு பாருங்க, ஹெவி சைஸு நாட்டு ப்ரீடு சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பிக் சைஸ்லேயே நாட்டு நாட்டு ரகம். சந்தையில் வந்து ஓவரால் வியூ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. பாருங்க.
சேனலுக்கு என்னது?
ஆனால் Thoothukudi maanavan.
Thoothukudi மாணவனா?
ஆ, ஆமாண்ணே, வந்துடும் வந்துடும்.
யூடியூப் சேனலா? Thoothukudi maanavan போட்டால் வந்துருமா? சரி சரி.
கிரீம் பால் கிடச்சிச்சுன்னா ஊற்றுவோம் கொஞ்சம்.
இல்லைன்னா அப்புறம்
ஓட்டுல அக்கட்ட போயினா அப்புறம் மரியாதை போயிரு.
ஒரு சூப்பராக அழகான கண்ணுக்குட்டி ஒன்று இருக்குங்க. வாங்க பார்க்கலாம். இந்தா இருக்கு பாருங்க, ரொம்பவே சூப்பரு. நல்ல ஒரு அழகு, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நல்ல ஒரு லட்சணமாக சூப்பராக தெளிவாக இருக்குது. சந்தையில் வந்து நிறைய மக்கள் வந்து வாங்குறாங்க, விற்பனையும் பண்ணுறாங்க. இங்கே வந்து தற்போதைய நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குட் குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னா வந்து அதோட ரேட் வந்து நார்மலாகவே கொஞ்சம் ஹை தான்.
യൂട്യൂബാ?
ம் ஆமாங்க.
മൂന്ന് പശുവിനെ കേട്ട്.
சவலையிலே எல்லாம் சூப்பர் சைஸு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மக்களோட ஒரு வரத்து. இதெல்லாம் எல்லாமே ஹெச்எஃப் ரகம் பாருங்க. இந்த சந்தை கறி சொல்லுவாங்கள்ல, அது வந்து இதுதான் சந்தை கறி கடை அப்படின்னு சொல்லி ரொம்பவே சூப்பராக ரொம்ப ஸ்பெஷலாக வந்து எல்லாமே போட்டு போட்டு ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துட்ருக்குறாங்க. இதெல்லாம் நாட்டு பசு. சந்தையில் வந்து ஹைப்ரீடாக வாங்கணும் அப்படின்னு சொல்லி வாங்குறவங்களுக்கு வந்து இது வந்து கொஞ்சம் செட் ஆகும். ஹெவி சைஸாக வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது வந்து ரொம்பவே நல்லா இருக்கும்.
செவலை நம்ம ஊரில் வந்து செவலைன்னு சொல்கிறதெல்லாம் அங்கே வந்து ஒரு பேர் சொல்கிறாங்க, செம்மி அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி.
ராஜா, நம்மளை கொஞ்சம் கிளியர்.
இதுதான் சந்தையோட டோட்டல் வியூ. பாருங்க மக்களோட வரத்து.
நான் வாட்ஸ்அப்பில் போட்டு அனுப்பிவிட்டா.
ஆமாம்.